பிரியமானவர்களே, கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் உங்களை வாழ்த்துகிறோம். கர்த்தரை தேடுகிற உங்களுக்கு இந்த நாள் ஆசீர்வாதமான நாளாக, உங்களுடைய ஜெபங்கள் கேட்கப்படுகிற நாளாக, வியாதிகள் நீங்கி சுகம் உண்டாக்குகிற ஒரு நாளாக, எதிர்பார்த்த அற்புதம் நடக்கிற ஒரு நாளாக இருக்கட்டும் என்று சொல்லி இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால ஆசீர்வதிக்கிறோம். இன்றைக்கு இயேசுவின் பாதத்தில் வந்திருக்கிற நமக்கு சங்கீதம் 9:10 வசனத்தை நமக்கு தருகிறார். கர்த்தாவே, உம்மை தேடுகிறவர்களை நீர் கைவிடுகிறதில்லை, ஆதலால் உமது நாமத்தை அறிந்தவர்கள் உம்மை நம்பி இருப்பார்கள். தேவன் தம்மை தேடுகிறவர்களை கைவிடாத தேவன். அவருடைய கண்ணீரை கண்டு ஜெபத்தை கேட்டு அற்புதங்களை செய்கிற கர்த்தர். அதே சமயத்தில் அவரை தேடுகிற பிள்ளைகள் அவருடைய நாமத்தை அறிந்து கொள்ள வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். அவருடைய நாமத்தை நாம் அறிந்து கொள்ளும் பொழுது அவர் மேலே அந்தந்த சூழ்நிலைகளில் நம்முடைய நம்பிக்கை பெருகிவிடும் என்கிறத அந்த வசனம் நமக்கு சொல்லுகிறது. ரட்சிப்பின் நாமங்களாக 7 நாமங்களை வேதத்தில் நமக்கு வெளிப்படுத்தி இருக்கிறார். நம்ம ரட்சிக்கப்பட்ட நாளிலிருந்து நித்திய ஜீவன் கொண்டு போய் சேர்க்கிற வரைக்கும் உண்டாகக்கூடிய எல்லா விதமான தேவைகளையும் சந்திக்கத்தக்கதாக அந்த நாமத்தை அவர் வெளிப்படுத்தி இருக்கிறார். இந்த 7 நாமங்களும் இயேசு கிறிஸ்துவுக்குள்ளாக நிறைவேறி இருக்கிறதை நம்ம பார்க்கிறோம். முதலாவதாக ஆபிரகாமுக்கு மோரியா மலையில யெகோவா ஈரேவாக தேவன் தம்மை வெளிப்படுத்தினார். என்னுடைய தேவைகளை எல்லாம் அவர் பர்வதத்தில் சந்திக்கப்படும், பார்த்து கொள்ளப்படும். அப்படியாகத்தான் கல்வாரி சிலுவையில் எல்லா தேவைகளையும் சந்திக்கும்படிக்காக யெகோவா ஈரேவாக இயேசு கிறிஸ்து ரத்தம் சிந்தி மரித்தார். இஸ்ரவேல் ஜனங்களை எகிப்தின் அடிமைத்தனத்திலிருந்து மீட்டு கொண்டு வரும்பொழுது மோசேவுக்கும் இஸ்ரவேல் ஜனங்களுக்கும் யெகோவா ராஃபா என்கிற நாமத்தை வெளிப்படுத்தினார். நானே உன்னை சுகமாக்குகிற தேவன், உன் பரிகாரியாகிய கர்த்தர் என்று சொல்லி அவர்களுக்கு வெளிப்படுத்தி அவர்கள் கோத்திரத்தில் பலவீனப்பட்டவன் ஒருவனும் இல்லாதபடிக்கு அற்புதமாக நடத்தினார். கல்வாரி சிலுவையில் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நம்முடைய வேதனைகள், வலிகள், வியாதிகள், பலவீனங்கள் எல்லாவற்றையும் தம்முடைய சரீரத்தில் சுமந்து அவருடைய தழும்புகளாலே நமக்கு சுகத்தை கட்டளையிட்டு இருக்கிறார். மூன்றாவதாக அவர்கள் அந்த வனாந்தரத்தில் இஸ்ரவேல் ஜனங்கள் வழிநடத்தி கொண்டு வந்த பொழுது அமலேக்கியர் அவர்களை வந்து தாக்கின பொழுது கர்த்தர் யெகோவா நிசியாக தம்முடைய நாமத்தை வெளிப்படுத்தி அந்த ஜனத்தின் மேலே மகத்தான வெற்றியை அன்றைக்கு அவர் கொடுத்தார். கல்வாரி சிலுவையில் சாத்தானை ஜெயித்து கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து எடுத்த அந்த வெற்றியை இன்றைக்கு நமக்கு அவர் கொடுத்து இருக்கிறார். நான்காவதாக யெகோவா ஷாலோமாக கிதியோனுக்கு தேவன் வெளிப்படுத்துகிறார். தேவன் வாக்குத்தத்தம் பண்ணின கானான் தேசத்துக்கு வந்துட்டாங்க.
இப்போ மீதியானியர்கள் அவர்களை தாக்கி அவருடைய ஆகாரங்களை திருடி அவருடைய விளைச்சல்களை எல்லாம் கெடுத்து போட்டு அப்படியாக சேதம் உண்டாக்கி கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு பயந்து இந்த ஜனங்கள் குகைகளிலும் மலைகளிலும் போய் வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க. அந்த நேரத்தில் கர்த்தர் தம்மை யெகோவா ஷாலோமாக கிதியோனுக்கு வெளிப்படுத்தி இந்த மீதியானியர் மேலே வெற்றியை தந்து அவர்கள் இழந்ததையெல்லாம் திரும்ப பெற்றுக்கொள்ளும்படிக்காக செய்து பயம் இல்லாமல் பாதுகாப்பான ஒரு சூழ்நிலையில் இளைப்பாறுதலோடு நிம்மதியோடு சமாதானமாக வாழும்படிக்காக தேவன் செய்து விட்டார். ஆடுகள் மேய்த்து கொண்டிருந்த தாவீதுக்கு யெகோவா ரூவாவாக தேவன் தம்முடைய நாமத்தை வெளிப்படுத்தி தன்னுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையும் சரி, தன்னுடைய உலக வாழ்க்கையும் சரி, எல்லாவற்றிலையும் ஒரு குறைவு இல்லாமல் நடத்துகிற நல்ல மேய்ப்பனாக அவனுக்கு தன்னை வெளிப்படுத்தினார். தன்னை போஷித்து பராமரித்து பாதுகாத்து நித்திய ஜீவன் கொண்டு போய் சேர்க்கிற வரைக்கும் ஒரு நல்ல மேய்ப்பனாக கர்த்தர் என்னை நின்று நடத்துகிறார் என்கிறதாக தாவீதுக்கு தேவன் தம்முடைய நாமத்தை வெளிப்படுத்தி இருந்தார். ஆறாவதாக, இந்த ஜனங்கள் அந்த தேசத்தில் வந்துட்டு தேவனுக்கு பிரியமில்லாமல் நடந்து அவர்களை பாபிலோன் சிறையிருப்புக்கு அனுப்பிவிட்டார். ஆனால் இரக்கம் நிறைந்த தகப்பன் தம்மை எரேமியா தீர்க்கதரிசிக்கு யெகோவா சிட்கேனுவாக வெளிப்படுத்தி நமது நீதியாயிருக்கிற தேவன் என்று சொல்லி தம்முடைய நாமத்தை வெளிப்படுத்தினார். இயேசு கிறிஸ்துவுக்குள்ளாக நம்மை நீதிமானாக ஆக்குகிற தேவன் என்று சொல்லி வெளிப்படுத்தினார். ஏழாவதாக, இந்த இஸ்ரவேல் ஜனங்கள் இவருடைய துன்மார்க்கமான அந்த வாழ்க்கையினால தேவனுடைய மகிமை, தேவனுடைய பிரசன்னம் இவர்களை விட்டு முற்றிலுமாக நீங்கிவிட்டது. ஆனால் இயேசு கிறிஸ்துவுக்குள்ளாக தேவன் தம்முடைய மகிமையை, தம்முடைய பிரசன்னத்தை அவர் மீண்டுமாக அவர் கொண்டு வந்து மகிமையின் ஆலயமாக அதை ஏற்படுத்துவார் என்பதாக எசேக்கியேல் தீர்க்கதரிசிக்கு யெகோவா ஷம்மா என்கிற நாமத்தை வெளிப்படுத்தி கர்த்தர் என்றென்றைக்குமாய் நம்மோடு கூட வாசம் பண்ணுகிற தேவனாக அவர் வெளிப்படுத்தினார். அவருடைய வாசஸ்தலமாக நம்மை மாற்றி அவர் நமக்குள்ளாக நிலைத்திருக்கவும் நாம கர்த்தராக இயேசு கிறிஸ்துக்குள்ளாக நிலைத்திருக்கவும் தக்கதாக அந்த நாமத்தை அவர் வெளிப்படுத்தியிருக்கிறார். இப்படியாக 7 நாமங்களை நாம் அறிந்து கொள்ளும் பொழுது, இன்றைக்கு நான் ஒரு வியாதிப்பட்டிருக்கிறேன், கர்த்தர் தம்மை யெகோவா ராஃபாவாக எனக்கு வெளிப்படுத்தியிருக்கிறார். ஆகினால் இந்த வியாதியை அவர் தம்முடைய சரீரத்தில் சிலுவையில் சுமந்து தீர்த்து விட்டபடினால எனக்கு நம்பிக்கை பெருகுகிறது, விசுவாசம் உண்டாகுகிறது. கர்த்தர் அதற்காகவே இந்த நாமத்தை வெளிப்படுத்தியிருக்கிறார் என்று சொல்லி நம்பிக்கையோடு விசுவாசத்தோடு நாம் ஜெபிக்கும் பொழுது அங்கு தெய்வீக ஆரோக்கியத்தை நாம் பெற்றுக்கொள்ளுகிறோம். ஒரு தவறு செய்து ஒரு பாவத்தில் விழுந்து விடும் பொழுது குற்றப்பழியினால் வாதிக்கப்படுகிற அந்த நேரத்தில் இல்லை, கர்த்தர் என்னை நீதிமானாக ஆக்கி இருக்கிற தேவன் யெகோவா சிட்கேனு, அவரிடத்தில் நான் மனம் திரும்பி என்னுடைய பாவத்தை அறிக்கை செய்து விடும்பொழுது அவருடைய ரத்தம் என்னை கழுவி சுத்திகரிக்கிறது அப்படிங்கிறத நம்பிக்கை, விசுவாசம் நமக்குள்ளாக பெருகி விடுகிறது. ஆகையினால தான் நாம் வாசித்த சங்கீதம் 9:10 சொல்லுகிறது, கர்த்தாவே உம்மை தேடுகிறவர்களை நீர் கைவிடுகிறதில்லை, உம்முடைய நாமத்தை அறிந்தவர்கள் உம்மையே நம்பி இருப்பார்கள் என்று சொல்லி அந்த வேத வசனம் நமக்கு சொல்லுகிறது. அந்த நாமத்தை நாம் கற்றுக்கொண்டு அந்த நாமத்தை நம்முடைய இருதயத்தில் நிறுத்தி எந்த தேவை, நம்முடைய உலக பிரகாரமான தேவை, ஆவிக்குரிய தேவைகள், இம்மைக்குரிய தேவை, மறுமைக்குரிய வாழ்க்கைக்குரிய தேவை, எந்த தேவையாக இருந்தாலும் எல்லாவற்றையும் சந்திக்கத்தக்கதாக அவருடைய நாமம் நமக்கு வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறது. நம்ம ஜெபிக்கலாமா? எங்களை அதிகமாய் நேசிக்கிற எங்கள் அன்பு தகப்பனே, அருமையான உம்முடைய இந்த இரட்சிப்பின் நாமங்களை வெளிப்படுத்தி எங்களுக்குள்ளாக நம்பிக்கையை பெருக பண்ணுகிற தேவன், இந்த இரட்சிப்பின் வாழ்க்கையில, விசுவாச வாழ்க்கையில எந்த குறைவுகள், எந்த தேவைகள் எங்களுக்கு ஏற்பட்டாலும் அதையெல்லாம் சந்திக்கத்தக்கதான உம்முடைய நாமத்தை நீர் எங்களுக்கு வெளிப்படுத்தியிருக்கிறீர். உம்முடைய நாமத்தை நாங்கள் அறிந்திருக்கும் பொழுது எங்களை நீர் உயர்ந்த அடைக்கலத்தில் வைக்கிற கர்த்தர் எங்களுடைய நம்பிக்கையை பெருகச் செய்து எல்லா காரியங்களிலையும் விடுதலையை, ரட்சிப்பை, சுகத்தை, ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளும்படிக்காக நீர் செய்கிறீர். அதற்காக நாங்கள் உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். இந்த நாமங்களை நாங்கள் தியானித்து எங்கள் இருதயத்தில் நிறுத்திக் கொள்ள கிருபை செய்வீராக. இயேசுவின் நாமத்தினால் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன்.